நாங்கள் இப்போ குலசாமி கோவிலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். கோவில் வந்து நடு காட்டுக்குள்ளே இருக்குன்னு சொன்னாங்க. வாங்க எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம்.
இப்போ நாங்கள் ரோட்டில் இருந்து ஒத்தடி பாதை வழியாக கோவிலுக்குள்ளே கிளம்பியாச்சுங்க.
சாமி.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காடு தாங்க, சுற்றிலும் காடு தான்.
இந்த இதுக்குள்ள ஒரு கோயில் இருக்கு. அந்த பனைமரம் கூந்த பனை இருக்கா,
ம்.
இந்த ஒத்தடி பாதை மட்டும்தான் இருக்குது.
அந்த கூந்த பனை
நீங்கள் ரோட்டை பார்த்து ஓட்டுங்க, நான் மறந்து பொறுமையாகவே ரோட்டை விட்டு
மற்றபடி இந்த டார் போட்ட ரோடு எதுவுமே கிடையாதுங்க. ரொம்ப தூரம் உள்ளே வந்தாச்சுங்க.
இந்த புத்து கோயில்.
இன்னும் கொஞ்சம் தூரம் போகணுன்னு மாமா சொன்னாங்க. போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக சின்ன சின்ன கோவிலாக இருந்துச்சு.
கும்பிடாம போகிறேன்.
பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க.
இதான் கோவிலா? காட்டுக்குள்ளே இருக்குன்னு கட்டுறாங்களா?
ம். இது கோயிலும் போய் உட்காந்துருக்கு.
இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே வந்தாச்சுங்க. சுற்றிலும் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருந்துச்சு பாருங்கள் இடம். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அந்த இடத்துல நான் காமிச்சிருக்கேன், அதையும் ஃபுல்லாக பாருங்கள் நீங்கள். கோவில் வந்து ரோட்டை விட்டு ரொம்ப உள்ள காட்டுக்குள்ளே இருக்கனால இங்கே வந்து அவ்வளோவா ஆள் நடமாட்டம்லாம் இருக்காதுங்க. கோவிலில் வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்கனால அந்த வேலை பார்க்குற ஒரு 2-3 பேர் மட்டும்தான் இருந்தாங்க. கோவிலும் பூட்டி தாங்க கிடந்துச்சு. நாங்கள் வெளியே இருந்தே சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு.
நல்லா இருக்காடி தங்கம், படுத்துருக்கு நல்லா இருக்கா?
கம்முன்னு படுத்து கிடக்குறானே, சவுண்டே இல்லாமல்.
சிவன், பார்வதி, பிள்ளையாரு, நாகம்,
பயந்துட போகிறான்டி அவன். நாகம் நிறைய வரும் இங்கே. ஆமாம், ஏ போட்ட நாகம் கிடக்கு.
ஆதி காலத்து நாகம்,
ஆமாம்,
ஆதி நாகம். இது நாகாத்தா?
இதுவும் நாகந்தான். ஆமாம், நாகாத்தா.
ஐயா அழகா இருக்காங்களே, திறக்கலாம் போல இருக்கு.
ம், திறக்கலாம்.
நல்லதாங்க.
ம்.
விட்டு வாங்க, விட்டு.
இப்போ நீங்கள் பார்த்தது வந்து காளி கோவிலுங்க. நம்ம அடுத்து போக போகிறது எந்த கோவில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஊமநாச்சியம்மன் கோவில்னு சொல்லுவாங்க. இந்த ஊமநாச்சியம்மன் சொல்கிற சாமி வந்து சின்ன குழந்தை வடிவில் இருக்குங்க. அவங்களால பேச முடியாது. அதனால தான் அந்த அம்மனுக்கு வந்து ஊமநாச்சிங்கிற பேர் வந்தது. இப்போ எனக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, இதுதாங்க ஊமநாச்சியம்மன் கோவில். இப்போ நம்ம அந்த கோவிலுக்குள்ளே போயிடலாம்.
வரேன் வரேன்.
பா, எவ்வளோ பெரிய மாமரம், ஆனால் மாங்காயை காணோம். எவ்வளோ பெரிய.
எது இது? மஞ்சள் நெத்தி மாங்காடி. அது வந்து பன்னி மாங்காய், பன்னி மாங்காம்பாங்க. இதுவா ஓரமாக அது பச்சரிசி மாங்காய்.
ம், இந்த ஒன்று பிடிங்க.
ஒவ்வொரு மரத்துக்கு பேரை சொல்கிறேங்க வா. அதிலெல்லாம் பொறக்கி விளாண்டு திரிஞ்சு அள்ளிக்கிட்டு திரிவேன் மாங்காவா.
இது என்ன வீடா அது?
எது தோப்புடி, தோப்பு தான்.
அது ம்,
தோப்புல தங்கியிருக்கிறாங்க. இதுதான் நான் நாக்கரிக்கும். காய் தின்னீங்கன்னா நாக்கரிக்கும், பழத்தை தின்னா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
இங்கே பாரு, அம்மா பாரு.
அங்கே இருக்குல்ல, அதுக்கு அங்கிட்டு இருக்கிறது கிரேப் மாங்காய், அதுக்கு அங்கிட்டு இருக்கிறது பச்சரிசி மாங்காய்.
ம், சரி உள்ளே போங்க, நான் வரேன். ஏய், இதை தானே நீங்கள் ஒரு டைம் ஸ்டேட்டஸ் போட்டிருந்தீங்க?
ஆமாம், பட்டவர் இவர் தான்.
இதுதான் போட்டிருந்தீங்களா? இந்த சாமி தான் போட்டு.
அவர் அங்கே இருக்கிறாரு, இங்கே எடுத்து வச்சிருக்கிறாரு.
ஆமாம், அது பெருசால இருந்துச்சு.
ஆமாம், இங்கே எடுத்து வச்சிருக்கிறாங்க. இது முன்னாடியே எடுத்து வச்சுட்டாங்க சாமி கும்பிட்றதுக்கு.
நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா காளி கோவில், அங்கே வந்து எனக்கு சரியாக வீடியோ எடுக்க முடியல. அது காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, நான் அங்கே போனோடனே சாமி கும்பிட்டுட்டு இருக்கையிலே எனக்கு வந்து சாமி வந்துடுச்சு.
அங்கே அங்கே போகாத போகாத.
அதனால மயக்கம் போட்டு விழுந்தனால சரியாக வீடியோலாம் எதுவும் எடுக்க முடியல. என்ன நடந்துச்சுன்னு எனக்கே தெரியல. சாமி கும்பிட்டு இருக்கையிலே சூலத்தில் வந்து எலும்பிச்சம்பழம் வைக்க போயிருந்தேன். அது மட்டும்தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கே தெரியல. அதனால மாமா வீடியோலாம் எதுவும் எடுக்கலை. அதனால சரி பரவாயில்லன்னு அங்கேருந்து சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு.
சூடம் இங்கே தான் கொளுத்தணுமா?
ம்
ரெண்டு தான் இருக்கு, ரெண்டுத்தையும் வச்சு கொளுத்தவா?
ம்
இங்கே இல்லை, அங்கே ஒன்று கொளுத்து, இங்கே ஒன்று கொளுத்தவா? சூடம் இருக்கா?
ம்
காற்றையே அடிக்காதே நான் சூடம் கொளுத்துறேன்.
ம்.
இந்த கோவிலில் வந்து கோவில் வந்து திறந்துருந்துச்சுங்க. அதனால் சாமி கருவறைக்குள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வெளியே இருக்கிற சாமிக்கு எல்லாமே சூடம் கொளுத்தி அங்கேயும் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அங்கே மணி இருந்துச்சு, பெரிய மணி, அது நல்லா இருந்துச்சு. அதையும் கொஞ்ச நேரம் சிவாவை அடிக்க சொன்னேன்.
எங்க மணி அடி தங்கம், கீழே இறங்குது மணி அடி.
அவனுக்கு அதை அடிக்க தெரியலைங்க. அதுக்கப்புறம் நான் அடித்து விட்டேன்.
பார்த்து பார்த்து பொறுமையா.
அழகாக இருந்துச்சுங்க. அந்த எதிரொலிக்கும் பார்த்தீங்களா, அது சூப்பராக இருந்துச்சு. அந்த மணி அடிக்கிற சவுண்டு, அந்த மணி அடிக்கிற சவுண்டு நீங்களே கொஞ்சம் கேளுங்க.
அடி. அப்படி இல்லை, கொண்டா.
கேட்டிங்களா? அப்படியே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்த மாதிரியே இருக்குங்க. எங்கே ஃபுல்லாக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் அடுத்து போன எந்த இடம் பார்த்தீங்கன்னா புத்துக்கோவில் தாங்க.
ம்.
இந்த இடம் வந்து பெரிய புத்தாக இருந்துச்சா. காலப்போக்கில் வந்து அந்த புத்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி இப்போ மிச்சம் இருக்கிறது இந்த புத்து மட்டும்தாங்க. இதில் வந்து நாகம் அடிக்கடி வந்துட்டு போயிட்டுருக்குன்னு மாமா சொன்னாங்க. இங்கே வரும் பக்தர்கள் எல்லாருமே இந்த கோவிலுக்கு வந்து பாலும் முட்டையும் வந்து ஊற்றிட்டு போகிறாங்க. புத்துக்கோவிலையும் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் இப்போ இந்த ஒத்தையடி பாதை போயிட்டுருக்கு பார்த்தீங்களா. இந்த கோவில் எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாவடி ஆத்தா அப்படிங்கிற சாமிகிட்ட தான் போயிட்டுருக்காங்க. அதுவும் வந்து அவங்களோட குலசாமி தான். இது வந்து இன்னும் அந்த ஒத்தையடி பாதை வழியாக இன்னும் ரொம்ப தூரம் உள்ளே போயிட்டே இருக்கணுங்க. மாமாவை நான் முன்னாடியே போக சொல்லிட்டேன். நான் மட்டும் தனியாக நடந்து போயிட்டுருக்கேங்க. பார்க்கறதே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு இந்த இடமெல்லாம். நான் வந்து மாமாவை முன்னாடியே போக சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க பயந்துக்கிட்டு பாதியோடு நின்றுக்கிட்டாங்க. ஏன்னா நீங்களே பார்க்குறீங்களா இடம்லாம் எப்படி இருக்குன்னு. அதனால் ஒரு வழியாக ரொம்ப தூரம் நடந்து போனதுக்கப்புறமா அந்த கோவில் வந்துடுச்சுங்க.
ம்
இங்கே இங்கேயும் முளைப்பாரி வச்சு அந்த உடுக்க வச்ச சிவன் இருந்துச்சுல, அது இங்கே தான் வச்சுருந்தது.
ம் ம்
இந்த மாதிரி இங்கே தான் வச்சுருந்தது.
ம் இங்கேருந்து தான் கொண்டு வந்தாங்களா?
இங்கே தான் இருந்து கொண்டு வந்தாங்க. ஆமாம். தாயே எலுமிச்சம்பழம் கூட இல்லை. ஆ
ஆமாம், முடிஞ்சிருச்சு.
சூடம் இருக்கா?
சூடம் தீந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
சூடம் கூட பற்ற வைக்க முடியாது ரொம்ப.
சரி பரவாயில்ல விடுங்க.
ஆத்தா நவடியாத்தா தாயே அம்மா.
மழை வரும்.
இந்த கோவிலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த கோவிலுங்க. ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் இருந்துச்சுன்னா இங்கே வந்து பொங்கல் வச்சு கோழி அறுத்து சமைச்சு சாப்பிட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு போவாங்க.
தங்கம் மூடு, தரக்கூடாது சாமி.
வேலு பறவைகாடு எல்லாம் போடுவாங்க இங்கேயும் அதே மாதிரி எல்லாம் வருஷம் வருஷம் நடக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து தீச்சட்டி எடுப்பாங்க, வேல் போடுவாங்க. அதே மாதிரி நிறைய நிறைய வேண்டுதல்லாம் இங்கே இருக்குது. இந்த கோவிலையும் பார்த்தீங்கன்னா சுற்றி காடாக தாங்க இருக்கும். நல்ல வேளை ஒரு 2-3 வீடு மட்டும் பக்கத்தில் இருந்துச்சுங்க. அதனால் கொஞ்சம் பயப்படாமல் இருந்தோம் நாங்கள். இந்த வீடியோ எடுக்கிற டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1:30 மணிங்க. ஃபஸ்ட்டு போன அந்த கோவிலெல்லாம் சுற்றிட்டு இந்த கோவிலுக்கு தான் லாஸ்ட்டாக வந்தோம். அதுக்கு வரும்போதே டைம் பார்த்திங்கன்னா 1:30 ஆயிடுச்சுங்க. நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு எப்படியும் 2 மணி ஆயிடுச்சுங்க. கடைசியாக அங்கே சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா வந்து இது வந்து சீவூரணி காளின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஊரணி பக்கத்தில் இருக்குங்க இந்த காளி கோவில். லாஸ்ட்டாக இந்த கோவிலையும் வந்து சாமி கும்பிட்டுட்டு போயிடலான்னு நானும் மாமாவும் வந்து இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். ஒரு வழியாக கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சு நாங்கள். ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு இடங்கள்லாம். நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து எங்களோட சாமி ரூம் பார்த்துக்கோங்க.